உயர்ந்து செல்லும் வாழ்க்கை செலவை சமாளிக்க வீட்டிலிருக்கும் பெண்கள் ஏதாவது வியாபாரம் செய்ய முயற்சிக்கலாமே. பாருங்கள், இது மாதிரி உணவுகளை செய்து கடைகளுக்கு போடலாம் அல்லது வீட்டிலிருந்தே அதை விற்பனை செய்யலாம். இதன் மூலம் நல்ல வருமானத்தையும் பெறலாம். இன்றைக்கி கறிபன் தான் செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறேன். இரண்டு டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், இரண்டு முட்டை மிக்ஸ் செய்துக்கோங்க. கால் கப் மெல்ட் ஆக்கிய மாஜரின், அதாவது எண்பது கிராம், உப்பு ஒரு டீஸ்பூன், மாவு ஐநூறு கிராம், எல்லாவற்றையும் மிக்ஸ் செய்துக்கோங்க. முக்கால் கப் நீர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் செய்துக்கோங்க. பின்னர் மூடி இரண்டு மணித்தியாலங்கள் வையுங்கள். ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி இருநூறு கிராம் கோழி இறைச்சியை வெட்டி போட்டுக்கோங்க. சீரகத்தூள், மசாலாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மிளகாய் கட்டர்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு மிக்ஸ் செய்துக்கோங்க. இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சோயா சோஸ், கிரேட் செய்த கேரட் ஒன்று, கிழங்கு இரண்டு கிரேட் செய்தது, அவித்த கிரீன் பீஸ் எல்லாவற்றையும் சேர்த்து மிக்ஸ் செய்து மூடி ஒரு பத்து நிமிடம் வேக விடுங்கள். பின்னர் மா கலவையை எடுத்து மாவு போட்ட பலவையில் போட்டு துண்டுகளாக வெட்டிக்கோங்க. அளவான துண்டுகளாக ஒரே அளவுக்கு வெட்டிக்கோங்க. பின்னர் அதை உருண்டைகளாக்கிக்கோங்க. ரொட்டி போல் தட்டி நடுவில் கறியை வைத்து உருண்டையாக பிடித்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பன்னையும் செய்து வைத்துவிட்டு ஒரு துணியால் பதினைந்து நிமிடங்கள் மூடி வையுங்கள். பின்னர் ஒரு பேனை அடுப்பில் வைத்து நெருப்பை குறைத்து கொள்ளுங்கள். அதில் மூன்று மூன்றாக போட்டு இந்த மாதிரி செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பட்டர் அல்லது எண்ணெய் தேய்த்து கொள்ளுங்கள். ஐநூறு கிராம் மாவில் பனிரெண்டு கறிபன் செய்திருக்கிறேன். பாருங்கள், இது காலை உணவாகவும் சாப்பிடலாம், டீ டைமுக்கும் செய்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஓவன் தேவையே படாது. ஓவன் இல்லாமல் சூப்பரான கறிபன் ரெடி. செய்து பாருங்கள். Thank you.